Tamil Puthandu Rasi Palangal 2016-2017. கும்பம். தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் காணும் திறமை உடைய கும்பராசி அன்பர்களே, அரசாங்கம் தொடர்பான விவகாரங்களில் உங்களுக்கு சாதகமான போக்கு காணப்படும். கடுமையான சூழ்நிலையை கூட சமயோஜிதமாக கையாண்டு மற்றவர்களை ஆச்சரியத்துடன் பார்க்க வைக்கும் திறமை உங்களிடம் நிறைந்திருக்கும். எதிலும் போட்டிகள் இருந்தாலும் பொறாமை கொள்ள மாட்டீர்கள். பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றுவீர்கள். இந்த ஆண்டு செய்தொழிலில் ஆர்வத்துடன் ஈடுபட்டு நற்பெயர் வாங்குவீர்கள். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுக்கு தக்க உதவிகளை செய்து அவர்கள் உங்களுடைய உதவியாக வைத்துக் கொள்வீர்கள். சமூக நோக்குடன் உங்களின் காரியங்களை செய்வீர்கள். நீண்ட நாட்களாக துன்புறுத்தி வந்த உடல் உபாதைகளில் ஈடுபடுவீர்கள். வருமானம் சீராக இருக்கும். செய்தொழில் நன்றாக நடப்பதால் புதிய கடன்கள் வாங்க நேரிடாது. சிலருக்கு வேறு இடங்களுக்கு சென்று வகிக்கும் நிலைமை உண்டாகும். பிறரின் பொறாமைகளுக்கும் போட்டிக்கு ஆளாக நேரிடும் என்பதால் கவனம் தேவை. நீங்கள் தொடுத்திருந்த வழக்குகளில் சாதகமான திருப்பங்கள் ஏற்படாது. மற்றபடி வெகு தூரத்திலிருந்து நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். மேலும் அவசியமான விஷயங்களுக்காக திடீரென்று அவசர பயணங்கள் செய்ய நேரிடும். குடும்பத்தில் சாதகமான சூழ்நிலை நிலவும். இதனால் உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஆண்டின் பிற்பகுதியில் எதிரிகளால் இன்னல்கள் ஏற்படாது காக்கப்படுவீர்கள். உற்றார் உறவினர்களும் உங்கள் பேச்சுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். சமுதாயத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். குறைந்த அளவுக்கு முதலீடு செய்து விருப்பமான வாகனங்களை வாங்குவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் அலுவலக வேலைகளை திட்டமிட்டு முன்கூட்டியே செய்யவும். சில நேரங்களில் இடையூறுகளை சந்திக்க நேரிடும். அதே சமயம் பண வரவுக்கு தடை வராது. எதிர்பார்த்த ஊதிய உயர்வு சரியான நேரத்திற்கு வந்து சேரும். மேலும் மேலதிகாரிகளின் ஆதரவு குறையும். வியாபாரம். விற்பனை பிரதிநிதிகளால் வியாபாரத்தை பெருக்குவீர்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நன்றாகவே நடக்கும். கடன்களை பெற்று கடமையை சீரமைப்பீர்கள். புதிய சந்தைகளில் உங்கள் பொருட்கள் விற்பனையாகும். அரசியல்வாதிகள் வெற்றிகளை பெறுவதில் சிரமம் ஏற்படும். ஆகவே உங்கள் திட்டங்களை பொறுமையாக செயல்படுத்தவும். அதே நேரத்தில் தொண்டர்களின் ஆதரவு நன்றாக இருக்கும். சில சமயங்களில் உங்கள் கருத்துக்களை தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். எனவே யாரிடமும் மனம் திறந்து பேச வேண்டாம். கலைத்துறையினர் வெற்றி மேல் வெற்றி காண்பீர்கள். புதிய ஒப்பந்தங்களை செய்து நல்ல வருமானத்தை காண்பீர்கள். சக கலைஞர்களால் பாராட்டப்படுவீர்கள். ரசிகர்களின் விருப்பத்தை பூர்த்தி செய்வதில் கவனம் செலுத்துவீர்கள். பெண்கள் கணவரிடம் ஒற்றுமை அதிகரிக்கும். பண வரவு சீராக இருக்கும். அதே சமயம் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதுடன் சூடான வார்த்தைகளை பேச வேண்டாம். மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றம் அடைவீர்கள். விளையாட்டுகளில் ஈடுபட்டு உடல் ஆரோக்கியத்தை வளர்த்துக் கொள்வீர்கள். அதே நேரம் பெற்றோரின் ஆதரவு குறையும். பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் அருகிலிருக்கும் சிவன் கோயிலுக்கு சென்று 11 முறை வலம் வரவும். தினசரி மாலை வேளையில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்யவும். சனிக்கிழமை தோறும் விநாயகருக்கு அருகம்புல்லை அணிவித்து வழிபட்டு வர உங்கள் பொருளாதார நிலைமை படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படும்.